வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்தியில் காப்பீட்டு ஆவணத்தில் விதிகள் நிபந்தனைகளை எளிதில் புரியும்படி இருக்க வேண்டும். காப்பீட்டு ஆவணத்தில் காப்பீடு தொடர்பான விதிகள் மற்றும் நிபந்தனைகளை அனைவரும் எளிதில் புரியும்படி எளிமையான மொழியில் நடை குறிப்பிட வேண்டும் என்று காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் IRDA அறிவுரை குழு வலியுறுத்தியுள்ளது. ஆயுள் காப்பீட்டுக்கு, மருத்துவ காப்பீடு, வாகன காப்பீடு என அனைத்திலும் விதிகள் மற்றும் நிபந்தனைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதும் வழக்கம். ஆனால் அவை எளிதில் புரிந்து கொள்ள முடியாமலும் பல்வேறு ஆதாரங்கள் அர்த்தங்கள் தருவதாகவும் உள்ளதாக விமர்சனங்கள் உள்ளன. இதனால் தீர்ப்பாயங்களில் காப்பீட்டு தொடர்பான வழக்குகள் அதிகமாக வருகின்றது. இந்நிலையில் IRDA அமைப்பின் காப்பீட்டு குறை தீர்ப்பாயத்தின் ஆலோசனை குழுக்கள் உறுப்பினர் புஷ்பா கிரீமாஜி இது தொடர்பான கூறியதாவது: காப்பீட்டு ஆவணத்தில் காப்பீட்டு தொடர்பான விதிகள் மற்றும் நிபந்தனைகளை அனைவருக்கும் எளிதில் புரியும்படி எளிமையான மொழியில் நடைமுறையில் குறிப்பிட வேண்டும். எதற்கெல்லாம் புகார் அளிக்க முடியாது என்ற பட்டியலை குறைக்க வேண்டும். அதே நேரத்தில் காப்பீட்டு நிறுவனங்கள் மீது அதிக புகார் வரும் அளவுக்கு செயல்பாட்டுக்கு இருக்கக்கூடாது. பாலிசிதாரர்கள் குறிப்பிட கோராமல் மிகவும் நியாயமான பரிசீலித்து முடிவுகள் எடுக்க வேண்டும் என்று கூறினார். நன்றி.